mannar கரையோர பிரதேசத்தில் காணப்படுகின்ற இல்மனைட் அகழ்வு தொடர்பில் பொது அமைப்புகள் மற்றும் மாஸ் மினரல் நிறுவனம் ஆகிய இருதரப்பும் உடன்பட்ட விடயமாக திட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற போது மக்களுக்கு திருப்திகரமாக விழிப்புணர்வை ஏற்படுத்திய பின்னர் பொதுமக்களின் அனுமதியுடனும் மக்களின் விருப்பத்துடனும் அரசாங்கத்தின் அனுமதியின் பிரகாரமும் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என இரு தரப்பினரும் உடன்பட்டுள்ளதாக mannar மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். mannar கரையோர பிரதேசத்தில் காணப்படுகின்ற இல்மனைட் அகழ்வு தொடர்பாக அவசர கலந்துரையாடல் இன்று வியாழக்கிழமை மாலை mannar மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இல்மனைட் அகழ்வு சம்பந்தமான மாஸ் மினரல் நிறுவனத்தின் பிரதிநிதிகள், திணைக்கள தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என அழைக்கப்பட்ட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த நிலையில் அரசாங்க அதிபர் இவ்வாறு தெரிவித்தார்.
mannar கரையோர பிரதேசத்திலே காணப்படுகின்ற இல்மனைட் அகழ்வு சம்பந்தமாக மாஸ் மினரல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினால் அதுக்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. அது சம்பந்தமாக அவர்கள் ஏற்கனவே புவிச்சரித திணைக்களத்திடமிருந்து மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்திடம் பெற்ற அந்த அனுமதியின் பிரகாரம் தங்களுடைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக இன்றைய தினம் இங்குள்ள திணைக்களங்களின் தலைவர்கள் மற்றும் இங்குள்ள பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு அது சம்பந்தமாக விழிப்புணர்வூட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்த கருத்தாடல் இன்றைய தினம் அந்த கலந்துரையாடல், மக்களுடனான கலந்துரையாடல் மிகவும் ஆக்கபூர்வமான முறையிலே நடைபெற்றது. அதிலே முக்கியமாக இந்த திட்டம் தொடர்பான அவர்கள் இந்த எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த திட்டங்கள் தொடர்பாக இங்குள்ள அமைப்பு பிரதிநிதிகளுக்கு அவற்றை வழங்கி அவர்கள் அந்த குறிப்பிட்ட அந்த அறிக்கையை பெற்ற பின்பு மக்கள் அமைப்பினர், பொதுமக்கள் அமைப்பினர் இங்குள்ளவுடன் கலந்துரையாடி அது சம்பந்தமான அறிக்கையினை மேன்மதங்க ஜனாதிபதி அவர்களுக்கும் அதே போன்று மாஸ் மினரல் நிறுவனத்துக்கும் வழங்குவதென்றும் அதை வைத்துக்கொண்டு எதிர்காலத்திலே தீர்மானம் எடுப்பது சம்பந்தமாகவும், மற்றது எதிர்கால உண்மையிலே அந்த இரண்டு தரப்பும் உடன்பட்டபடியும் திட்டம் முன்னெடுக்கப்படும் பொழுது அது மக்களுக்கு திருப்திகரமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திய பின்பு பொதுமக்களின் அனுமதியுடனும் பொதுமக்களின் விருப்பத்துடனும் அதே போன்று அரசாங்க அனுமதியின் பிரகாரம்தான் அந்த திட்டம் நடைபெறும் என்பதில் அந்த இரண்டு தரப்பினரும் உடன்பட்டிருக்கிறார்கள்.
mannar பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran கருத்து தெரிவிக்கையில்,
அகழ்வு செய்வதற்குரிய பூகோள சூழல் சாத்தியமில்லை என்றும் அது விஞ்ஞானபூர்வமாக மீண்டும் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் நாங்கள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றோம். தற்போது புதிதாக வந்திருக்கின்ற அரசாங்கம் கோஆபரேட்டிவ் நிறுவனங்களினுடைய வளச்சுரண்டல்களை அனுமதிக்குமா என்கின்ற கேள்வி இருப்பதனால் இது தொடர்பில் நாங்கள் அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போக இருக்கின்றோம். அதற்கு பின்னரே இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் நாங்கள் அவர்களுக்கு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறோம்.
mannar பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் கருத்து தெரிவிக்கையில்,
கனியமண் அகழ்வுக்கு எதிராக முக்கியமாக எங்களுடைய mannar மக்கள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்ற வேளையிலும் சில நிறுவனங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு அந்த முயற்சியை முன்னெடுக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதை அறியக்கூடியதாக இருந்து அதில் ஒரு நிறுவனமாகிய மாஸ் மினரல் பிரைவேட் லிமிடெட் இந்த முயற்சியை முன்னுமுறமாக முன்னெடுப்பதற்காக எல்லா விதங்களிலும் முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு அந்த திட்டம் பற்றி நாங்கள் பொதுமக்களோடும் எங்களுடைய புத்திஜீவிகளோடும் எங்களுடைய சமூக தலைவரோடும் உரையாடி கலந்துரையாடி முக்கிய முடிவுகள் எடுத்து அதை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதாகவும் எங்கள் புதிதாக வந்திருக்க அரசாங்கத்தோடு எங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு எடுக்கிற முடிவை பற்றி நாங்கள் மீண்டும் அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம்.